பாட்டு சொல்லுவ தானேயா? சொல்லு, பாட்டு சொல்லு. கெவின், இங்கே வா, இங்கே வா, பாட்டு சொல்லு. இங்கே ஓடியா, இங்கே வா, இங்கே, இங்கே வா, இங்கே வா, இங்கே, இங்கே. ஐயோப்பா. உங்கள் அம்மா பேர் என்ன? உங்கள் அம்மா பேர் என்னயா? ம், உங்கள் அம்மா பேர் என்ன? உங்கள் அப்பா பேர் என்ன? அப்பா பேர் அப்பாவா? உங்கள் அண்ணன் பேர் என்ன? ஆ, உங்கள் அம்மா பேர்? அப்படியே அழகு பட்டு குட்டி. பேர் தெரியுமா? ஆ? ஐயோ, அழகா இருக்கியே. எங்கே ஜம்ப் பண்ணு. நாக்கை துருத்தக்கூடாது. ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு. ஐயோ, ஆ ஆ ஆ, சரி, ஓடிட போகுது. அங்கிட்டு போ, அங்கிட்டு போ. ஏ, அவளை தள்ளாதடா. கதவை திறங்கடா. இங்கிட்டு வாங்க. அவளை வம்பிழுக்காத. கதவை திற கெவினு, கதவை திற. கதவை திறந்து விடு இந்த பக்கம். டேய், அடே மொட்டை பயல, கையை நச்சுக்காத. இங்கே வாங்க, இங்கே இரு. உன்னைய என்னடி பண்ற? ஏய், ஓட பார்க்குறதானே நீ? வாடா இங்கே உள்ள. மொட்டை பயல, உள்ள வாடா ஃபஸ்ட்டு. போடா உள்ள. போ போ போ. உங்கள் அம்மாவுக்கு, உங்கள் அம்மா வர சொல்லலாமா? கெவினே, உங்கள் அம்மா வர சொல்லலாமா? உங்கள் அம்மா வர சொல்லவா? ஆ, உங்கள் அம்மா வர சொல்லவா வேணாமா? எங்கே எங்கே? உங்கள் அம்மா வர சொல்லவா? உங்கள் அம்மா ஃபோன் நம்பர் தெரியுமா உனக்கு? ஐயோ, எதுக்கு விளக்கமாறு? ம், கதவை திறடி.